ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் தோழி பிரேமா. pattu channel-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். என்னடா ஒரு கை பின்னாடி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு சீக்ரெட், என்ன சீக்ரெட்டாக இருக்குன்னு மறக்காம நீங்களே எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். எஸ், நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். எஸ், என்ன விஷயம் தெரியுமா? என்னன்னு சொல்லிடவா? சொல்லிடவா? எனக்கு எப்படி அந்த ஹாப்பியோ அதை வா நான் இன்னி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இன்றைக்கி வரும் அப்படின்னு. நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். So thank you thank you thank you my YouTube family all. ரொம்ப ரொம்ப thank you, love you. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எஸ், கை பின்னாடியே இருக்குல்ல, சரி என்னென்னு காட்டிடுறேன். ரொம்ப நேரம் சீக்ரெட்லாம் இல்லை, ஒரு நிமிஷம் கூட இன்னும் ஆகலை, சரிங்களா? டடன் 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 done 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 done. Oh my God, S, நமக்கு வந்து விட்டது. நம்மளோட கூகுள் AdSense password வந்து விட்டது. எஸ், ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஜிமெயிலில் கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ராங் ஆகிடுச்சு. தென் நான் திரும்ப வந்து நமக்கு கொரியல் இதில் கொரியல் போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு பார்சல் ஒன்று வந்துச்சு. நான் இதுதான் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசையாக ஓடுனேன். பட் இல்லை. பட் இன்றைக்கி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி வந்து என் கைக்கு வந்து இவங்க வந்து கிடச்சிட்டாங்க. So thank you YouTube YouTube thank you so much. So first நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து என்னோடய யூடியூப் ஃபேமிலிக்கு தான். ஸோ பத்தொம்பதாயிரம் ஃபே பத்தொம்பதாயிரம் பேர் வச்சுருக்கிறேன் இந்த யூடியூப் ஃபேமிலி அப்படின்றது வந்து. ஸோ வந்து அது வந்து எனக்கு ரொம்ப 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 பெரிய ஒரு கிஃப்ட். நான் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக என் மனசார நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்கிறேன். ரொம்ப பெரிய thanks. ஏன் அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைப் வச்சுருக்கவங்க கூட ஒரு ஒரு சில பேர் இன்னும் ரீச் ஆகாமல் இருக்காங்க. பட் நம்ம வந்து கொஞ்சமாக இப்போ தான் ஃபஸ்ட் படி எடுத்து வச்சோம். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இதில் எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நீ உன்னோட பாதையில் நீ கரெக்டாக போ, அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கே இது ஒரு பாடம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து யூடியூப் ஆரம்பித்து நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். தென் வந்து மறுபடியும் வந்து இது என்னால் முடியும், கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம யூடியூப் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்ஸ் மறுபடியும் வந்து நான் வீடியோஸ் கண்டினியூஸாக நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ரெண்டுமே எனக்கு மானிட்டேஷன் ஆனதுமே அது பெரிய பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு யூடியூப் கொடுத்த சர்ப்ரைஸ் வந்து. இப்போ வந்து இதுவுமே சேம் அப்படி தான் எனக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். ஸோ நம்ம வந்து நம்ம இன்னும் வந்து நம்ம ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து ரீச் பண்ணலை, சரிங்களா? இப்போ தான் புள்ளி அது வந்து இப்போ தான் டாட் வச்சுருக்குது, கா ஆட் ஆகிட்டுருக்கு வந்து காயின்ஸ் வந்து. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா வந்து அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வந்து நான் உங்ககிட்ட கேட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். வந்து என்ன பண்ணலாம், அதை யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதுக்கு வந்து எனக்கு வார்த்தையே இல்லை. இந்த ஹாப்பினஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். நிஜமாலுமே சொல்கிறேன், எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, பெருசாக வந்து இங்கிலீஷை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு விஷயம்.
பேச வேணாங்கிற ஒதுக்கவும் வேணாங்கிற, என்னதான் பேசிக்குவா?
சரி, ஓகே, thank you. சரி, ரொம்ப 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 ரொம்ப.